நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரும்.
இன்னைக்கான அப்டேட்ல பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா ஒரே இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு வண்டி வரைக்கும் இன்னைக்கு நம்ம வந்து ரிவ்யூ வந்து பார்க்க போறோம். டி போர்டு வண்டியும் இருக்குது, ஓன் போர்டு வண்டியும் இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாமே கேட்கறது உங்களுக்கு யூனிக்கான பேட்டர்ன், நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணுவீங்க, அதே மாதிரியே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கும், கம்பெனி சர்வீஸா இருக்கும் இவங்ககிட்ட இருக்கு. மதுரையில் எப்படி இனோவாவுக்கு வந்து எம் கார்ஸ் ஃபேமஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ராஜபாளையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ Maharaja cars Toyota Etios T board இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். டி போர்டு மட்டும் இல்லாமல் ஓன் போர்டு இட்டியாஸாக இருக்கட்டும், இவங்ககிட்ட நிறைய வண்டி அவைலபிளாக இருக்கும். இன்னைக்கான அப்டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஒரே இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு வண்டி வரைக்கும் இன்னைக்கு நம்ம வந்து ரிவ்யூ வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா toyota etios தான். டி போர்டு வண்டியும் இருக்குது, ஓன் போர்டு வண்டியும் இருக்குது. உங்களுக்கு Etios மேல ஐடியா இருக்கு அப்படின்னாலே நீங்க டைரக்டா வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் சொல்லலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாமே கேட்கறது உங்களுக்கு யூனிக்கான பேட்டர்ன், நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணுவீங்க, அதே மாதிரியே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ஷாப்ல பர்டிகுலரா யோ Etios எல்லாமே கலெக்ஷன்ஸ் நான் எடுத்து நிப்பாட்டினதுக்கு அப்புறம் இன்வைட் பண்றேன் ப்ரோ, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து நேரில் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்க எல்லா வண்டியுமே பாத்தீங்கன்னா இந்த வண்டிலாம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர், எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கும், கம்பெனி சர்வீஸா இருக்கும் இவங்ககிட்ட இருக்க வண்டியெல்லாம் சொல்லியிருக்காப்ல. ஸோ ஒவ்வொரு வண்டியா ஸ்பெசிஃபிக்கா நம்ம வந்து ரிவ்யூ வந்து பார்க்க போறோம். வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. லொக்கார்ஸோட லொகேஷன் பாத்தீங்கன்னா பஞ்சு மார்க்கெட், ராஜபாளையத்துல பஞ்சு மார்க்கெட்னு சொல்லி கேட்டீங்கன்னா எங்கனாலும் வந்து சொல்லிடுவாங்க. அது பக்கத்துல தான் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த Etios மார்க்கெட் பற்றி தாங்க பார்க்க போறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Etios மட்டுமே எடுத்து சேல் பண்ணக்கூடிய நம்ம ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ மகாராஜா கார்ஸோட அப்டேட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா toyota Etios. Toyota Etiosல இது வந்து ஜிடி வேரியன்ட்டு. வண்டி அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியா தெரியும். இது பார்த்தீங்கன்னா full and full company service ரெக்கார்டோட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். நாலு டயருமே புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. பாடி அவுட்லைன்ல சின்ன ஸ்கிராச்சஸ், டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே வந்து ஆகாம நல்லா ஒரிஜினாலிட்டியா இருக்குன்னு இருக்காப்ல. சைட் லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரே ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு, லைஃப் டாக்ஸ் வண்டி. உள்ள இன்டீரியரை பொறுத்தளவுக்கு A C, power steering, power windows, உங்களுக்கு ஏர் பேக் சேஃப்டி ஃபீச்சருக்காக வந்துடும். எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. டி போர்டு வண்டி அப்படின்னாலே அதுவும் Etios வாங்கணும்னா நீங்கள் டேரெக்டாக அங்கே வந்து வந்துடலாம். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க.
ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் கிடக்கு. இட்டியாஸ்னா Etios எப்படி இருக்கணும் அப்படித்தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து லுக் வைஸ் செம்மையாக இருக்கும். டீ போர்டு வண்டி நம்ம எடுத்து வந்து தொழில் பண்ணோம், ட்ராவல்ஸ்க்கு யூஸ் பண்ணோம், நல்ல ஒரு வண்டியாக வேணும்னா நீங்கள் தாராளமாக எடுக்கக்கூடிய வண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த Etios வந்து சொல்லலாம். இந்த வண்டிக்கு ஆறு டு ஆறு ஐம்பது வரைக்கும் லோனே வந்து கிடைக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் Etios தான். இதனுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். எனக்கு இந்த வண்டியை பார்த்தா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கலர் வைஸ் பார்க்கும்போது ஒரு சில்வர் கலர்ல வண்டி ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி இந்த வண்டியில அலாய்வில் அலாய்வில் ஒரு எப்படி சொல்றது ஸ்பைடர் அலாய்வில் மாதிரி, அதாவது ஸ்பைடர் கால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த கட் அலாய்வில் வந்து போட்டிருக்காங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. பின்னாடி வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது, ரிவர்ஸ் கேமரா வந்துருது. ஸோ இதுவும் ஜிடி தான், பேக் பம்பர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வண்டியில இன்னும் எக்ஸஸாக பார்த்தீங்கன்னா நிறைய உள்ள, அதாவது ஆக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன், மியூசிக் சிஸ்டம் இந்த மாதிரி வந்து வந்துருது. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது, சென்ட்ரல் லாக் வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, ரிமோட் கீ போட்டுக்கிறாங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை பொறுத்தளவுக்கு ஒன்று தொண்ணூறு ஓடி இருக்கு, கம்பெனி சர்வீஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்கு வண்டியில. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்கு. தென் பார்த்தீங்க அப்படின்னா டியூல் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு Etios வேணும் அப்படின்னாலே, Etios டி போர்டு வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டாலே நீங்கள் டேரெக்டாக வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு அவங்க எட்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசியிருந்தாங்களாம். ஸோ வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் நிறைய இடத்துங்கள Etios பார்த்துருக்கலாம். அங்கங்கே பார்த்தீங்கன்னா பம்பர் விலகிறது, இந்த மாதிரி அங்கங்கே ஜாயிண்ட் எங்கெங்கெல்லாம் வருதுல அங்கெல்லாம் விலகி போய் அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்ககிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே அந்த ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்கும் அப்படியே இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸோட வந்து வச்சிருப்பாங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஆறு ஐம்பது வரைக்கும் ஃபைனான்ஸே ரெடி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. சின்ன அமௌண்ட் இருந்தால் நீங்கள் இந்த டிராவல்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த வண்டியை நீங்கள் எடுத்து ஓட்டிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எலிஃபென்ட் கிரே கலரில் வெஹிக்கிள் வந்து இருக்குது. இந்த வெஹிக்கிளினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரே ஓனரு, வண்டி ஜிடி தான். இது பார்த்தீங்கன்னா இட்டியாஸில் ஜிடி, நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே வந்திருக்கும். சைட் லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இவங்ககிட்ட வண்டி எல்லாமே அந்த ஒரிஜினாலிட்டி குறையாம நல்லா தெளிவாக இருக்கும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், Etios அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்துடலாம். ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் வந்துட்டீங்கன்னா Etios எனி டைமே உங்கள்கிட்ட Etios வந்து அப்டேட்டில் இருக்கும். ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அஸ் யூஷுவல் கரண்டாக இருக்குது. ஒரு லைஃப் டேக்ஸ் வண்டி தான், சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்குது. இந்த வண்டி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான். உள்ள இன்டீரியர் பாருங்க, A C, power steering, power windows, நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், பைனியர் மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. ஏசிலாம் Etios பற்றி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, செம்ம சில்னஸாக இருக்கும். ஸோ அதுலேயும் இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஓடி இருக்குது. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரிவ்யூலாம் பாருங்க அப்படி.
வண்டி பார்த்தீங்கன்னா எதுக்கு Etios நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ், பூட் ஸ்பேஸ் பாருங்கள் எவ்வளோ பெரிய பூட் ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வந்துருக்கும். ஸ்டெப்னியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த எட்டியாஸ்க்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். ஆறு டு ஆறு ஐம்பது வரைக்கும் லோன் வந்து பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இன்னைக்கு நம்ம பார்க்குற வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லேட்டஸ்ட் மாடலாக இருக்குது. ப்ளஸ் நீங்கள் ஒரு ட்ராவல்ஸ்க்கு ஒரு சூப்பரான வண்டி தேடுறீங்க ஸ்டூடெண்ட் டைப்பில் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக maharaja cars வந்து வந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா toyota etios. இதுவும் எட்டியாஸில் ஜிடி. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. maharaja cars பொறுத்தளவுக்கு ஒரு வண்டி இல்லை, மொத்தம் ஆறு ஏழு வண்டிக்கு மேலே ஒரே இடத்துல நீங்கள் Etios பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன் தான். உங்கள் ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வண்டி வந்து வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸாக நாலு டயருமே, அதாவது ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயர், பேக் ரெண்டு டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்திருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க, வண்டி ரொம்ப தெளிவாக குவாலிட்டியாக இருக்குது. ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. டிக்கி ஸ்பேஸ்லாம் பாருங்க. Etios அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் maharaja cars வந்து வந்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட Etios எல்லாமே தெளிவாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த பம்பர்லாம் பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே வந்துருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, dual air bag, A B S எல்லாமே வந்து வந்துடுது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. பயனியர் மியூசிக் செட் வந்து போட்டுருக்காங்க. சீட் கவர்ஸ் அஃபரன்ஸ்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் வண்டியில் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கு. அதே மாதிரி இது ஒரு லைஃப் டேக்ஸ் வண்டி தான். பேக் சைடு வியூலாம் பாருங்க, வண்டி நல்லா தரமாக குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இவங்களை பொறுத்த அளவுக்கு எப்பவுமே குவாலிட்டிக்கு பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவாக தான் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த எட்டு லட்சம் அப்படிங்கிறதே நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஃபைனான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா, ஆறு டு ஆறே கால் வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம maharaja கார்ஸில் தான் இருக்குது. நேரில் வாங்க, குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த Etios t board வண்டியை வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம maharaja கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் Etios தான். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷனில் நீங்கள் Etios வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம maharaja கார்ஸ்க்கு டேரெக்டாக கிளம்பி வந்துடலாம். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பெர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பெர்சன்டேஜ் இருக்கும். பேக் சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைவாக வந்து பாருங்க. வண்டி குவாலிட்டி ரெண்டாயிரத்தி பதினாறாக இருந்தாலும் சரி, இவங்களோட பத்தொன்பதா இருந்தாலும் சரி, சேம் அஸ்யூஷுவல் சேம் குவாலிட்டியில் வந்து கொடுக்குறாங்க. எப்படின்னே தெரியலங்க, அவ்வளோ குவாலிட்டியாக வந்திருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows. இந்த டிரைவர் சீட் மட்டும் ஃபேடாக வந்திருக்கு, அதாவது கிழிஞ்சிருக்கு. மற்றபடி மற்ற சீட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. டியூல் ஏர்பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் தான் சொல்லியிருக்காப்ல. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க, பேக் சைடு வீலாம் பாருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். இதுவும் லைஃப் டேக்ஸ் வண்டி தான்.
ஒரு ஷிடன் டைப்பில் நமக்கு ஒரு வண்டி வேணும், டீ போர்டு வண்டி வேணும், ட்ராவல்ஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோன்னா வேலையே வரக்கூடாது, ஜம்முன்னு இருக்கணும்னா அந்த வண்டியை வந்து எடுத்துலாம். பேக்கில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து ப்ரொவைட் பண்ணி ரியர் டிஃபாகர் எல்லாமே வந்து வருது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரங்கிறது அதே ரேட்டுன்னு கிடையாது, நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அது போக இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே ரெடி பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே இந்த Etios சிங்கிள் ஓனர் வண்டியை, அதுவும் கம்பெனி சர்வீஸில் இருக்கக்கூடிய வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்ததுலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஓன் போர்டு கண்டிஷனில் Etios வேணும்னா ஸோ இந்த Etios வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ Etios பற்றி சொல்லணும் அப்படின்னா மைலேஜ் கிங் அண்ட் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் லோவாக இருக்கும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸே வராது. ஃபர்ஸ்ட் வந்து மெயின்டெனன்ஸ் வந்தால் தானங்க செலவு வரும். ஃபர்ஸ்ட் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதே வந்து Etios பொறுத்தளவுக்கு ரன்னிங் கிலோமீட்டர் உங்களுக்கு அபோவ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் கிலோமீட்டருக்கு அப்புறம் போனால் தான் உங்களுக்கு மேஜரான ஒர்க்குங்கிறதே வரும். ஸோ சின்ன சின்ன உங்களுக்கு ஒர்க்கை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே வண்டி வந்து தரமான வண்டி சொல்லலாம். அதுவும் இந்த வண்டி வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கம்பெனி சர்வீஸோட இருக்குது, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி. அவுட்லைன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நாலு டயருமே புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டி இன்ஜின் பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்கும், டீசல் இன்ஜின் ஆனால் பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்கும். அவ்வளோ ஸ்மூத்தாக வந்து ஓடிட்டு இருக்கு. பேக் சைடு வீலாம் பாருங்க. ரியரை பொறுத்தளவுக்கு ரியர் ரியரில் உங்களுக்கு ரியர் டிஃபாக்கர்ஸ் எல்லாமே வந்து வந்துடுது. பேக் சைடு லுக்கு எல்லாமே பாருங்க, வண்டி அப்படி பல பல பலன்னு இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு அப்படியே பின்னாடி டிக்கி ஸ்பேஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ டிக்கி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். டிக்கி ஸ்பேஸ் பாருங்க, ஒரு விசாலமான டிக்கி ஸ்பேஸ், எவ்வளோ லக்கேஜ் வேணாலும் வச்சுக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு ஸ்டெப்னியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஸ்டெப்னி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துருக்குங்க. ஒரு ஒரிஜினாலிட்டி கண்டிஷனில் கம்பெனி சர்வீஸோட இருக்க வண்டி. டியூல் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். அந்த டேஷ்போர்டோட ஃபினிஷிங்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். அந்த டேஷ்போர்டோட லுக்லாம் பாருங்க, தரமாக இருக்கும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எல்லாம் லைவாக பாருங்க. எழுபத்தஞ்சாயிரம் கம்பெனி சர்வீஸ். சீட் கவர்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே new branded leather seat cover வந்து போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட் கட் மேட் எல்லாமே வண்டியில வந்திருக்கு. இந்த இட்டியாஸ்க்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசியிருந்தாங்களா ஒரு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோனே ரெடி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஒரு Etios கம்பெனி சர்வீஸோட லோ கிலோமீட்டர் வண்டி தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டியை கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ராஜபாளையம் மகாராஜா கார்ஸில் தான் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோவில் ராஜபாளையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ மகாராஜா கார்ஸில் இவ்வளோ Etios உங்களுக்காக வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்களோட தொடர்ந்து மாதம் மாதம் அப்டேட் வேணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ரேட்டு வந்து அவங்க சொல்றது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி வந்து எடுத்துக்கலாம் சொல்லியிருக்காப்ல. நேரில் வந்து பாருங்க, வண்டி குவாலிட்டி அந்த மாதிரி வந்திருக்கும். நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வண்டிகளுக்கு எல்லாமே ஃபைனான்ஸ் வசதி உண்டான்னு கேட்டீங்க. ஃபைனான்ஸ் வசதி எல்லா பக்கமே ஆல் ஓவர் தமிழ்நாடு இவங்க இங்கே இருக்கிற Etios எல்லாத்துக்குமே வந்து அவைலபிள் பண்ணி கொடுத்துருவாங்க. மீண்டும் இது போல சூப்பரான கார் அப்டேட்டுகள் சந்திப்போம். நன்றி.